நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa Cholan. கிளீன் ஸ்வீப்-41% வாக்கு. தமிழகத்தில் மலர்ந்த தாமரைகள், அதிர்ச்சியில் உறைந்த அதிமுக திமுக, அண்ணாமலையால் நிகழ்ந்த மாற்றம், குஷியில் பாஜகவினர். யோ, தப்பா சொல்லாதியா செய்திய. எதுவோ ஒட்டுமொத்த தமிழகத்தையும் பாஜக ஸ்வீப் பண்ற மாதிரி சொல்ற. கொங்கு மண்டலம் மட்டும் தானே பாஜக ஸ்வீப் பண்ணுது, அங்கதானே 41% அளவுக்கு வாக்குகள் வாங்கும் என்று கருத்து கணிப்பு வந்திருக்கிறது. நீ என்னவோ ஒட்டுமொத்த தமிழகத்தையும் பாஜக ஸ்வீப் பண்ண மாதிரி அப்படியே பூரிப்பு அடையிற. உண்மையை சொல்லு, கொங்கு மண்டலத்தை தான் பாஜக ஸ்வீப் பண்ணுதுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு செய்தியை பார்த்த நண்பர்கள் என்னை பார்த்து கேட்பீங்க. ஒட்டுமொத்த தமிழகத்தையும் பாஜக ஸ்வீப் பண்ணும், ஆனால் அது ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அது என்ன ட்விஸ்ட்டுன்றதை பின்னாடி பார்க்கலாங்க. சரிங்க, இந்த கருத்து கணிப்பு யார் எடுத்தது, கொங்கு மண்டலத்தை பாஜக ஸ்வீப் பண்ணுறதுக்கு என்ன காரணம், அதோட அதிமுக எவ்வளோ சதவீத வாக்குகள் வாங்க போகுது, திமுக எவ்வளோ சதவீத வாக்குகள் வாங்க போகுது, கொங்கு மண்டலம் என்றால் எந்தெந்த பகுதி, எல்லாவற்றையும் விரிவாகவே பார்க்கலாங்க. அதில் குறிப்பாக நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அடுத்தது நாங்கள் தான் மூன்றாவது பெரிய கட்சின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கொங்கு மண்டலத்தில் அவங்க எவ்வளோ வாக்குகள் வாங்குறாங்க என்பதை பற்றியும் சேர்த்தே பார்த்துருவோங்க. கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக ஏற்கனவே வலிமையாகத்தான் இருந்தது அண்ணாமலை வருவதற்கு முன்பாக. ஆனால் அதை விட எம்ஜிஆர் காலத்திலிருந்தே கொங்கு மண்டலம் என்றாலே அதிமுக தான். அதை 1991 காலகட்டமும் 1989 காலகட்டமும் ஜெயலலிதா அவர்கள் வந்து சேவல் சின்னத்தில் நிற்கிறாங்க. அந்த தருணத்தில் கொங்கு மண்டலத்தில் ரெட்டலை இல்லாமல் 5 தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெறுகிறது. அதனால் அதிமுக கோட்டை என்றாலே கொங்கு மண்டலம் தான். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக 1998க்கு பிறகு பாஜகவும் வளர்ச்சி அடைந்தது. அந்த வளர்ச்சி அண்ணாமலை வந்த பிறகு வேகம் எடுத்தது. ஸோ நியூஸ் கிளவுட் என்ற ஒரு நிறுவனமானது கருத்து கணிப்பு எடுத்திருக்கு. இந்த கொங்கு மண்டலம் என்பது திருப்பூர், பொள்ளாச்சி, நீலகிரி, சேலம், ஈரோடு, கோவை இந்த பகுதிகளை சேர்ந்த அத்தனை மாவட்டங்களும் போய் கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறாங்க நியூஸ் கிளைட் என்ற ஒரு நிறுவனம். மொத்தமாக இந்த கொங்கு மண்டலத்தில் 1594 பேர் இடத்துல போய் கருத்து கணிப்பை எடுத்திருக்கிறாங்க. இந்த 1594 பேரில் கொங்கு மண்டலத்தில் யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது பாஜகவுக்கு 663 பேர் வாக்கு செலுத்தியிருக்காங்க. திமுகவுக்கு 593 பேர் வாக்கு செலுத்தியிருக்கிறாங்க. அதிமுக கோட்டை அல்லவா கொங்கு மண்டலம், அவங்களுக்கு 194 வாக்குகள் தான் செலுத்தியிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி அடுத்தது நாங்கள் தான் மூன்றாவது பெரிய கட்சின்னு சொன்னாங்க இல்லையா, அவங்களுக்கு எவ்வளோ வாக்கு போட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா 89 வாக்குகள் தான் போட்டிருக்காங்க. இப்படி எல்லாவற்றையும் வச்சு பார்க்கின்ற போது கொங்கு மண்டலத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த நாடாளுமன்ற சட்டமன்ற தொகுதிகளை இப்போ தேர்தல் வச்சா பாஜக ஒட்டுமொத்தமாக ஸ்வீப் பண்ணும். அதனுடைய வாக்கு சதவீதம் தனித்த செல்வாக்கு, பாஜக கூட நிறைய பேர் கூட்டணி இனிமே இணைவாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தனித்த செல்வாக்கு கொங்கு மண்டலத்தில் 41% தட்டி தூக்கி இருக்குது. அதிமுக மற்றும் திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. ஏன்னா செந்தில் பாலாஜி வந்த பிறகு கொங்கு மண்டலம் ஒட்டுமொத்தமாக திமுக பக்கம் வந்து விட்டதாக திமுக நினைத்தது. செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் காசு கொடுத்து அதிமுக இருக்கிறவங்க எல்லாம் திமுகவுக்கு இழுத்தாரு. அதன் மூலமாக ஒட்டுமொத்த கட்டமைப்பும் கொங்கு மண்டலத்தில் திமுகவுக்கு சாதகமாக வந்துச்சு. செந்தில் பாலாஜி உள்ளே இருந்தாலும் கொங்கு மண்டலத்தில் திமுக ஏற்படுத்தி இருக்கிற அந்த கட்டமைப்பு மூலமாக நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றுவிடலாம். அதுவும் இல்லாமல் நம் அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் கொங்கு மண்டலத்தினுடைய பொறுப்பு அமைச்சராகவும் இந்த தேர்தல் பொறுப்பாளராகவும் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இப்போ மத்திய மண்டலத்துக்கு KN Nehru அவர்கள் நியமிச்சிருக்காங்க. தென் மண்டலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் தென்னரசு அவர்களை நியமிச்சிருக்காங்க. சென்னை மண்டலத்துக்கு வந்து நம்முடைய RS Bharathi அவர்களை நியமிச்சிருக்காங்க. வடக்கு மண்டலம் என்று சொல்லப்படுகின்ற வன்னியர் பெல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அமைச்சர் யார்? எ.வ. வேலு அவர்களை நியமிச்சிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒவ்வொரு ஆளை நியமிச்சிருக்கின்ற போது கொங்கு மண்டலமானது செந்தில் பாலாஜி அவர்களால் திமுக கோட்டையாக மாறி போச்சு. செந்தில் பாலாஜி இருக்கின்ற போது ஒரு முறை 1 லட்சம் பேரை கட்சியில் இணைச்சார், ரெண்டாவது முறை 50,000 பேரை கட்சியில் இணைச்சார். அதனால் கொங்கு மண்டலம் ஒட்டுமொத்தமாக திமுக பக்கம் தான் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு நான் அந்த இடத்துல வெற்றியை நிரூபித்து காட்டுறேன், அதற்கு பிறகு எனக்கு துணை முதலமைச்சர் பதவியோ இல்லை முதலமைச்சர் பதவியோ கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு கொங்கு மண்டலத்தை நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்றார். இப்படி இருக்கின்ற இந்த தருணத்தில் தான் இந்த நியூஸ் கிளிப்ட் என்ற நிறுவனமானது கொங்கு மண்டலம் முழுவதும் கருத்து கணிப்படுத்து அங்கே பாஜக ஒட்டுமொத்தத்தையும் கைப்பற்றுதுப்பா. யாருக்கும் அந்த இடத்துல ஆதரவே கிடையாது. திமுக ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, பல சிறப்பான கவனிப்புகளை கவனித்தாலும் சரி, உங்களுக்கு அந்த இடத்துல ஆதரவு கிடையாது அப்படின்றத அந்த மக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. எதனால் அந்த மாதிரி கருத்தை தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, திமுக என்றாலே வந்து அத்துமீறல், ரவுடிசம். அதோடு போச்சுன்னா 1998 கோவை குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது இல்லையா? அந்த கோவை குண்டுவெடிப்பு குற்றவாளிகளை திமுக வெளியே விடுவோம் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதி சொன்னதும் இல்லாமல் கடைசியில் அந்த குற்றவாளிகளை வெளியே விட்டதுனால கோவை மக்கள் பயம் அடைகின்றார்களாம். ஊழல், நம்பிக்கையற்ற தன்மை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒட்டு மொத்தமாக கோவை மக்களை வந்து பாஜக பக்கம் நகர்த்தி இருக்கிறதாம். செந்தில் பாலாஜியினுடைய கோவையில் இருக்கக்கூடிய திமுக சீனியர்களை மதிக்காம நான் தான் கிங் என்று சொல்லிட்டு திமுக ஆதரவாளர்களும் திமுக நிர்வாகிகளும் அவமானப்படுத்துகிற மாதிரி இருந்ததாம். அதனால அவங்களும் இப்போ பாஜக பக்கம் சாய்ந்திருக்கின்றார்களாம். ஸோ ஒட்டுமொத்தமாக செந்தில் பாலாஜி கொங்கு மண்டலத்தில் இருந்ததுனால திமுக செல்வாக்கு கூடுன்னு பார்த்தா கரூரில் இருக்கிறவனுக்கு கொங்கு மண்டலத்தில் என்ன வேலை அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த இடத்துல திமுக நிர்வாகிகளும் பாஜக பக்கம் சாய்ந்திருக்கின்றார்களாம். ஏம்பா திமுக மீது தான் எக்கச்சக்க குற்றச்சாட்டு, எல்லா வரியும் உயர்த்தி போட்டாங்க. அதுவும் கோவையில் இருக்கக்கூடிய மாநகராட்சி வரியை கூட உயர்த்திட்டாங்களாம்.
இந்த மாதிரி பால் விலை உயர்ந்தது, பஸ் கட்டணம் மறைமுகமாக உயர்த்தினது, விளைபொருட்கள் விலைவாசி உயர்வு, இப்படி ஆட்சிக்கு வந்த பிறகு திமுக மீது மக்களுக்கு பெரிய அதிருப்தி இருக்கலாம். ஆனால் அதிமுக என்ன பண்ணுச்சு, அதுதானே கோயம்புத்தூருடைய கோட்டையாக வச்சிருந்தது அப்படின்னு கேட்கும்போது திமுகவுக்கு சளைத்ததல்ல அதிமுக. அவங்க தான் ஏன் முதல் முதலாக கோவை குண்டுவெடிப்பில் ஈடுபட்டிருக்கின்ற குற்றவாளிகளை ரிலீஸ் பண்ண வேண்டும் என்று தீர்மானமே போட்டாங்க மாநாட்டில். அதனால் அதிமுக மீதெல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. கோயம்புத்தூர் மக்களை பொறுத்த வரைக்கும் எந்த மதம் அந்த மதம்னு இல்லவே இல்லை. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கோட்டை ஈஸ்வரன் கோயிலுக்கு முன்பாக கார் சிலிண்டர் வெடிவிப்பு நிகழ்ந்தது பாருங்க. அதை பார்த்த பிறகு இன்னும் பயம் அதிகரித்து போச்சாம். இப்போ கோவை குண்டுவெடிப்பில் தொடர்பு கொண்ட இஸ்லாமிய கைதிகள் வெளிவிட்ட உடனே ரொம்பவே அதிர்ந்து போயிட்டாங்களாம். ஒன் இந்தியாவில் செய்தி வந்திருக்குது, அதை எல்லாம் அதை வைக்கிறேன், நீங்களே தயவுசெய்து படித்து பாருங்க. மக்களுக்கான வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றவில்லை என்பதையெல்லாம் தாண்டி இஸ்லாமிய கைதிகளை வெளிவிட்டது தான் திமுக மீது இருக்கின்ற நம்பிக்கை ஒட்டுமொத்தமாக கோவை கொங்கு மண்டல மக்களுக்கு சுத்தமாக போயிடுச்சாம். அதனால் இதையெல்லாம் இனிமே திமுக அதிமுக கன்சிடர் பண்ண வேண்டும். ஏன்னா சாதி மத பாகுபாடு இன்றி இந்த கோவை குண்டுவெடிப்பு சம்பவத்தில் பாதிப்பு அடைஞ்சிருக்கின்றார்கள். இஸ்லாமியர்கள் கூட 10க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க, காயமடைந்திருக்கின்றார்கள். ஸோ அந்த கொடும் வலியை அனுபவித்துக் கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் இந்த இஸ்லாமிய கைதிகள் என்ற போர்வையில் மத அடிப்படை ரிலீஸ் பண்ணதுன்னு கோவை மக்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. அதிலையும் தாண்டி அதிமுக பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையற்ற தன்மையாக இருக்கிறதா. ஏன்னா திமுகவுடன் நெருக்கமாக இருப்பது போல இப்போ அதிமுக காட்டிக்கொள்கிறதா. அதனால் கோவை வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கோட்டை இல்லாமல் பாஜக கோட்டையாக மாறி இருக்கிறதா. அதில் நாம் தமிழர் கட்சி சொல்லவே தேவையில்லை. அவரை பொறுத்த வரைக்கும் கொங்கு மண்டலத்தில் எந்த கட்டமைப்பும் கிடையாது. ஒவ்வொரு ஜாதியை போய் எங்கள் அப்பத்தா அம்மத்தா எங்கள் ஐத்தேன் உய்த்தேன் குய்த்தேன் அப்படின்னு பேசுவார். இந்த பாச மொழிகளை எல்லாம் கோவை மக்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் இல்லாமல் அண்ணாமலை தான் இந்த மாற்றத்துக்கான காரணம் என்று அந்த மக்கள் தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதிமுக திமுக இந்த இரண்டு பெரு கட்சிகளுக்கு இடையில போராட்ட குணம் கொண்டு சளைக்காம போராடுறார். ஒற்றை மனிதனை இரண்டு பேரும் வச்சு அடிக்கிறாங்களாம். அந்த அடியில கூட தொடர்ந்து போராடுகின்றாராம். அந்த போராட்ட குணம் என்பது அந்த மக்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கிறதாம். அதுவும் இல்லாமல் என்னதான் அரவக்குறிச்சி என்னதான் கரூர் அந்த பக்கம் இருந்தாலும் கூட அவரும் கொங்கு மண்டலம் தானே, அந்த பாசம் இருக்கத்தான் செய்யுது, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. இரண்டாவது, என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தில் திமுகவுடைய தவறுகளும் அதிமுக தவறுகளும் பட்டியலிட்டது நியாயமென படுகிறதாம் இந்த கொங்கு மண்டல மக்களுக்கு. அதனால் அண்ணாமலையுடைய வந்து என் மண் என் மக்கள் நடைப்பயணமானது புதிய மாற்றத்தையும் புதிய தெம்பையும் தந்திருக்கிறதா. அதனையும் தாண்டி நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக கோவைக்கென்று ESI மருத்துவமனையை மருத்துவக் கல்லூரியாக மாற்றினதாக இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர் பெங்களூர் வந்தே பாரத் ரயிலை விட்டதாக இருந்தாலும் சரி, கொங்கு மக்களை ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சான். நானா இதெல்லாம் திருச்சி சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. கொங்கு மக்கள் சொல்லியிருக்கின்ற அந்த விஷயத்தை அப்படியே உங்ககிட்ட கொண்டு வந்து நான் சேர்க்குறேங்க. இதில் கொஞ்சம் கூட அதிகப்படுத்தி சொல்லலை, கொஞ்சம் கூட குறைச்சி சொல்லலை, உள்ளதை உள்ளபடியே நான் சொல்லியிருக்கிறேன். இப்படி கொங்கு மண்டலம் பொறுத்த வரைக்கும் மோடி மீதும் அண்ணாமலை மீதும் அதோட அதிமுக திமுக மீது அதிருப்தியும் கொண்டு இருக்கின்றார்கள். குறிப்பாக ஒன்று உங்ககிட்ட சொல்ல வேண்டுங்க. இப்போ தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்தது. அந்த இடத்துல திமுக மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றது, அதிமுக வெற்றியை தாண்டி. அதிமுகவுக்கு எல்லோரும் ஆறுதலாக நின்றார்கள், பிரிந்து சென்றவர்கள் கூட ஆதரவளித்தார்கள். அதையெல்லாம் தாண்டி திமுக ஈரோடில் மிகப்பெரிய ஒரு வலிமையை காட்டியது. ஆனால் இவ்வளோ குயிக்காக வந்து ஈரோடு கூட பாஜக கோட்டையாக மாறி இருப்பது தமிழகத்திலும் பாஜக கிளீன் ஸ்வீப் பண்ணும் என்ற விஷயத்தை தான் வெளிப்படுத்தி காட்டுகிறது. ஆனால் ஒரு ட்விஸ்ட்டு, இந்த தேர்தல் நேர்மையாக நடக்கணுங்க. நேர்மையாக நடந்தால் நிச்சயமாக பாஜக தமிழகம் முழுவதுமே கிளீன் ஸ்வீப் பண்ணும். ஆனால் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, பாஜகவை அவ்வளோ ஈஸியாக வெற்றி பெற விட்டுடுவாங்களா? அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் முந்தநேத்தாக இருந்தாலும் சரி, நேத்தாக இருந்தாலும் சரி, முந்தினத்து எங்கே பேசினார்? செங்கல்பட்டு தாம்பரம். நேற்று எங்கே பேசினார்? பல்லாவரம், அப்புறம் சோழிங்கநல்லூர், அதுக்கப்புறம் திருப்பூர். இந்த தொகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா என் மண் என் மக்கள் நடைப்பயணம், அதோட பொதுக்கூட்டங்களில் பேசினார். அப்படி பேசுகின்ற போதே ஒரு வார்த்தை சொல்லுவார், என்ன தெரியுமா? நம்முடைய திட்டங்கள் எது என்று மக்களுக்கு தெரியல. நம்ம திட்டங்களை மாநில கட்சிகளை பொறுத்த வரைக்கும் கொண்டு போய் சேர்ப்பது கிடையாது. இந்த அரசியலமைப்பு சட்டப்படி மத்திய அரசாங்கமானது திட்டங்களை கொண்டு வர முடியும், அதோடு சேர்த்து பணங்களை கொடுக்க முடியும். ஆனால் நடைமுறைப்படுத்துவது என்பது மாநில அரசாங்கத்தினுடைய கையில் இருக்குது. அதனால் நம்முடைய திட்டங்கள் எவை என்பதே மக்களுக்கு தெரியல. ஒன்று. ரெண்டாவது, நம்ம திட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசாங்கம் அவங்க திட்டங்கள் என்று சொல்லி அதை நடைமுறைப்படுத்துகிறாங்க நம்ம காசுலேயே. இப்படி இருப்பதனால தான் நம்மளால் அதிகப்படியாக மக்களிடையே போய் சேர முடியலை. இனிமே அந்த வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வருவார். மாநில அரசாங்கம் இருட்டடிப்பு செய்கிறது அப்படின்னு சொன்னார். அதுக்கு உதாரணமாக ஒரு விஷயத்தை நான் சொல்லணுமா இல்லையா? சொல்கிறேன். இப்போ ரேஷன் கடைகளை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கமானது ஒரு சட்டத்தை போட்டது. எப்பா மோடியை பொறுத்த வரைக்கும் அன்ன அந்தோதியா திட்டம், அந்த திட்டத்தின் மூலமாக வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு 35 கிலோ அரிசி இலவசமாக கொடுக்குது. அதே மாதிரி கொரோனாவுக்கு பிறகு இந்தியா முழுவதும் 80 கோடி குடும்பங்களுக்கு 5 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு, 1 கிலோ எண்ணெய் இலவசமாக கொடுக்குது. அதனையும் தாண்டி நீங்கள் ரேஷன் கடையில் வாங்குகிற எல்லா பொருட்களுக்கும் மத்திய அரசாங்கத்துடைய மானியம் இருக்குது. குறிப்பாக அரிசியை பொறுத்த வரைக்கும் 30 ரூபாய்க்கு மேலாக மானியம் தருகிறது ஒரு கிலோவில். இவ்வளோ தூரம் அள்ளி தருவதனால மோடி அவர்களுடைய படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரேஷன் கடைக்குள்ளே வந்து வைக்கணும். மத்திய அரசாங்கத்தின் திட்டங்களால் எந்த இடத்துல மக்கள் அதிகமாக பயன் அடைகின்றார்களோ அந்த இடத்துல மோடி செல்ஃபி பாயிண்ட் வைக்கணும், மோடி படம் இருக்கணும். வருகின்ற நம்முடைய நுகர்வோரை பொறுத்த வரைக்கும் மக்களாக இருந்தாலும் சரி, அவங்க அந்த மோடி படத்துக்கு பக்கத்தில் செல்ஃபி எடுத்துக்கிட்டு போகணும். இதை வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நியாயமான கோரிக்கை தான். ஏன்னா மக்களுக்கு நிறையவற்றை செய்கிறாங்க, அது மக்களுக்கு தெரியணும்னா இதை செய்யணுமா இல்லையா?
ஆனால் இந்தியா முழுவதும் பல மாநில அரசாங்கங்கள், ஏன் காங்கிரஸ் அரசாங்கம் கூட இதை ஏற்றுக்கொண்டு இருக்கிறது. ஆனால் கேரளா தமிழக அரசாங்கம் ரெண்டு மட்டும் வந்து நோ நோ நெவர். இது வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு வாக்கு சேகரிக்கின்ற புதிய யுக்தி போல இருக்குது. ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ரேஷன் கடையில் படமும் வைக்க மாட்டோம், செல்ஃபி பாயிண்ட்டும் வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவும் தமிழக அரசாங்கமும் மறுப்பு தெரிவித்திருக்கு. எந்த இடத்துல எல்லாம் பாஜக ஆதரவாளர்கள் இந்த மாதிரி ஏன்னா வைக்கிறாங்கன்னா எங்களுக்கு தகவல் கொடுங்க அப்படின்னு தமிழக அரசாங்கமும் சொல்லியிருக்கிறது. இந்த மாதிரி மத்திய அரசாங்கத்தின் திட்டங்களை பற்றி மக்கள் தெரிந்து கொண்டார்கள் என்றால், இந்த மாதிரி புறக்கணிப்புகள் இல்லை என்றால், மோடியும் சரி அண்ணாமலையும் சரி அழகாக பாஜகவை தமிழகம் முழுவதும் கிளீன் ஸ்வீப் பண்ணுற வேலையை பார்த்துருவாங்க. அந்த படம் வைக்கிற விஷயம், இந்த பேனர் வைக்கிற விஷயம், அதோட செல்ஃபி பாயிண்ட் வைக்கிற விஷயம், இவற்றையெல்லாம் நடைமுறைப்படுத்த முடியாதுன்னு கேரளா தமிழக அரசாங்கம் சொல்லிடுச்சு இல்லையா? இப்படி மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டளையை ஏற்று நடைமுறைப்படுத்தலைன்னா அது சட்ட சிக்கலாயிடும். உடனடியாக தேர்தல் கமிஷன் வரைக்கும் இவங்க போகிறாங்க. பாருங்க, தேர்தல் நேரத்தில் என்ன மாதிரி பண்ணுறாங்க பாருங்க, தேர்தல் அத்துமீறலுங்க அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் கமிஷன்கிட்ட இருந்து தடை உத்தரவு வாங்கிட்டோம்னு வச்சுங்களேன், ரேஷன் கடையில் ஃபோட்டோ வைக்க வேண்டியது தேவையில்லை, செல்ஃபி பாயிண்ட் வைக்க வேண்டிய தேவையில்லை. அதனால் தேர்தல் கமிஷன் வரைக்கும் போகிறாங்க கேரளா தமிழ்நாடு அரசாங்கம். அது மட்டும் இல்லை, தமிழக மக்களுக்கு பல கவர்ச்சி திட்டங்களை பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்காங்க. வேளாண் திட்டங்கள்லையும் பல கவர்ச்சி திட்டங்களை அறிவிச்சிருக்கிறாங்க. இப்படி தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் ஆசையை தூண்டி அதுக்கு பிறகு தேர்தலை நடத்தி அதன் மூலமாக வெற்றி பெற வேண்டும் என்று திமுக நினைக்கிறது. ஸோ இந்த மாதிரியான நெகட்டிவ் பிரச்சாரம், திட்டங்கள் மறைத்தல், அதோட கவர்ச்சி திட்டங்களை அறிவிப்பது, கையில் காசு கொடுப்பது, இந்த மாதிரியான பல அதிரடிகள்லாம் இந்த தேர்தலில் இல்லாமல் நேர்மையாக நடந்தால் பாஜக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டையும் கிளீன் ஸ்வீப் பண்ணும். ஆனால் அதுக்கான வாய்ப்பு கிடையாது. கடைசி நேர கவனிப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா தேர்தலுடைய முடிவுகளையே மாற்றுகிறது. ஆனால் பாஜக ஒன்றும் பணத்தில் குறைந்தது கிடையாது, கையிருப்பு எக்கச்சக்கமாக இருக்குது. திமுகவுக்கு இணையாக கவனிக்கலாம். ஆனால் பாஜக இந்த மாதிரி வேலையில் இறங்கினா கோவையை கிளீன் ஸ்வீப் பண்ணுற மாதிரி தமிழகத்தையும் கிளீன் ஸ்வீப் பண்ணும். ஆனால் அண்ணாமலை அவர்கள் என்ன முடிவெடுக்க போகிறாருன்னு தெரியல. எதிரி என்ன ஆயுதம் எடுக்கிறானோ அந்த ஆயுதத்தை நம்மளும் எடுக்கணுங்க. அப்போ தான் தேர்தலில் வெற்றி பெற முடியுங்க. திமுக பணம் கொடுக்குதுன்னா தேசிய கட்சியான பல ஆயிரம் கோடி சொத்தி வச்சிருக்கின்ற திமுக 1000 ரூபா கொடுத்தா, பாஜக 2000 ரூபா கொடுத்தா தமிழகம் ஒட்டுமொத்தமாக கிளீன் ஸ்வீப் பண்ணலாம். 39 எம்பிக்களும் வந்து பாஜக பாக்கெட்டில் தான் இருக்கும். இதை நடைமுறைப்படுத்துகிறாங்களா இல்லை போயா போயா எங்களுக்கு கொங்கு மண்டலமே வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு கிளம்பி போக போகிறாங்களான்னு தெரியல. எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாமுங்க. என் மண் என் மக்கள் நடைப்பயணத்துக்கு வருகின்ற கூட்டத்தை பார்க்கின்ற போது தமிழகம் மாற்றத்தை நோக்கி போகிறது. அந்த மாற்றம் வாக்குகளாக மாற்ற வேண்டும் என்றால் காசு கொடுக்கணும். கொடுக்குறாங்களா இல்லையான்னு பொறுத்து வந்து பார்க்கலாங்க.